இப்போ ஸ்னெப் ஃபோர் கொஷனேரை டீச்சரும் ஃபில் பண்ணணும், அம்மாவும் ஃபில் பண்ண பிறகு ஸ்கோர் பண்ணி போட்டு சொல்லலாம் ஏடிஹெச்டி. இதுல இன்னொரு ப்ரிசிபிடேட்டிங் ஃபேக்டர், அந்த பிள்ளை இந்த கொரோனாவுக்கு பிறகு வீட்டில் இருந்து இருந்து ஒரு சோர்வடைஞ்சிச்சு. அதுக்கு இருக்கே இல்லாது டியூஷனுக்கு போகணும், வெளியில போகணும், அங்கே போயிட்டு வரணும். அப்போ அதுக்கு டல் ஆகி முந்தின கலகலப்பு இல்லை, கொஞ்சம் சோர்வா, இப்போ டிப்ரெசிவ் சிம்டம்ஸும் வந்துட்டுது. அந்த ஒன் இயர் ஆஃப் கோவிட் அவருக்கு ஒரு டிப்ரெசிவ் சிம்டம்ஸை கொண்டு வந்துட்டு, அது அடலசன்ஸுக்கு வரக்கூடியது தான், அப்போ கூடவா கொஞ்சம் கூடவா வந்துட்டுது. இப்போ இந்த டிப்ரெசிவ் சிம்டம்ஸ் வந்தா என்ன செய்யும்ன்றது எங்களை கனவு பேருக்கு எங்களுக்கு சரியான டிப்ரெஷன் வந்து இப்படியே ஒரு மாதிரி விழுந்து அப்படி ஏழாம மூஞ்சி அப்படி தொங்க போட்டுக்கொண்டு இருந்தா மட்டும்தான் எங்களுக்கு டிப்ரெஷன் நினைக்குது. இங்க நிறைய பேர் சிரிக்கிறார்கள் டிப்ரெஸ், எந்த டவுட்டும் இல்லை. நிறைய பேர் ஸ்மைலிங் டிப்ரெஷன். அப்ப இந்த ஸ்மைலிங் டிப்ரெஷனை போட்டதால இந்த பையனோட அம்மா மேலே சாக வேண்டி வந்தது. ஏன்னா மிட்வைஃப்ஸ்கிட்ட போய் ஃபேமிலி ஹெல்ப் அவைகிட்ட கேட்டாலும் எம்ஓஹெச்கிட்ட கேட்டாலும் சார் கிளினிக்கு வரைக்கும் அவ சிரிச்சு கொண்டு தான் வந்தான், எவன் சிரிக்காம இருக்கிறான்? நேற்று சுவிஸ்லேருந்து ரெண்டு பேஷண்ட் எனக்கு சேனலிங்கு வந்துச்சுன்னா சுவிஸ் டாக்டர்ஸ் மேர் உங்களை கண்டுபிடிக்கணும் இல்லை உங்களை மேரியாண்டு. எனக்கு நல்லா புழுவன் தான். நான் சொன்னேன், நீங்க சரியான துக்கமா இருக்க சிரிச்சு நல்ல சந்தோஷமா இருக்க அழுகிறார்கள், அவன் என்ன என்ன கண்டுபிடிக்கிறது உங்களை? அவன் அவனை விளங்குறது இப்படி ஒரு இனம் இருக்கட்டு. அதுதான் ரீசன், அதுதான் ரீசன். மற்றபடி அவன் அவனுக்கு அறிவு இல்லாம இல்லை. இது நல்லா துக்கமானதுல சிரிச்சு கொண்டுதான் இருக்கும், நல்ல சந்தோஷம் இருக்கு, அவனு கண்ணீர் விட்டு கண்ணெல்லாம் தொடச்சு அவன் குழப்பிட்டான். வேற ஒன்றும் நினைக்கல, சுவிஸ்காரன் குழப்பிட்டான். அப்ப இங்க வந்து ட்ரீட் பண்ணி வருது. ஒரே ஒரு காரணம், நான் என்ன செய்யறது, ட்ரீட் பண்ணி போட்டு இவைக்கு இதுதான் வருத்தம் ஒரு கடிதத்தை கொடுத்து விடுறது. அங்க போய் ஜிபிட்ட எடுங்க நீ, அவன் கண்டுபிடிக்க மாட்டான் உங்களை செத்தாலும். Normal reaction to abnormal situation பார்க்கணும். மூன்றாவது it is abnormal, அதுக்கு பிறகு அது ஒரு அப்நார்மல். இந்த மூன்றும் உங்களுக்கு தலைக்கு வரணும்னு உங்களுக்கு எந்த வேலையும் உங்களுக்கு தான் இது அளவு கூடிட்டுது, ஒரு ஆள் இருந்து செய்ய இயலாது. இப்போ நீங்கள் இது மூணு ஆ மூன்றாவது ரியல் அப்நார்மல் என்றால் ஒன்று நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம் அல்லது ரிஃபர் பண்ணலாம். ரிஃபர் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டேன். ஒரு பள்ளிக்கூட ஒரு சைக்காட்ரி யூனிட் அல்லது ஈவன் நாங்கள் இப்போ அரம்போலாண்டு வச்சிருந்தாலும் ஒரு மனநோய் கிளினிக்கு போறதுன்றது ஒரு ஸ்டிக்மா, கலங்கம் தானே, அது என்ன மாறையில தானே. அன்றைக்கு சரவானந்த டாக்டர் இப்போ இந்த சூசைடுக்கு பிறகு எல்லா பிஎம்ஜி மேலும் இந்த கிளினிக்கு பேஷண்ட் அனுப்பி கொண்டிருக்கிறார்.
ஆக்கள் அண்டை வந்திருக்குது, இந்த புள்ளத்தாச்சி கிளினிக் நடத்துறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு புள்ளத்தாச்சி. ஏன்னா அவங்க டென்ஷன் வருது என்னன்னா சூசைட் பண்ணுறது சிவதாஸ் டாக்டர் அனுப்பிட்டா எங்களை பொறுப்பு முடிஞ்சிட மாட்டேன். அநேகமானது எந்த கிளினிக்கு வந்துட்டு அழுகுது, ஏன் எங்களை இப்படி அனுப்பிட்டாரு, ஏன் இதுக்கு அனுப்பினார், எனக்கு மென்டல் டாக்டர். அப்ப இதே நான் சொல்றேன்னா இந்த ஸ்டிக்மா ஸ்டில் தேர். எனவே நீங்கள் அவசரப்பட்டு அனுப்புறது ஒரு சில பாதகமான விளைவுகளை தரலாம். அன்லஸ் அந்த கிளினிக் வந்து நல்லா இருக்கணும். அன்றைக்கு ஒரு அம்மாவை ரெஃபர் பண்ணார் சரவணானந்தன். என்னன்னு பார்த்தா முதல் அம்மாண்ட வயித்தை பிடிச்சி பார்த்து டாக்டர் சொல்லியிருக்கு கொஞ்சம் வளர்ச்சி குறைவா இருக்கு. இது அது சரவணன் டாக்டர் பார்க்க பார்க்கறானே பார்க்க சே வளர்ச்சி நோமலா இருக்குன்னு சொன்னோட கண்ணீர் விட்டுட்டுது. நடந்தது கூட தான். அப்ப ஏன் கண்ணீர் விட்டதுன்னு சரவணன் டாக்டர் கதைக்கவோ யூனிட்ல கதைக்கவோ நேரம் இல்லை. இந்த சிவதாஸ் ஐயாட்ட அனுப்பு, அது எந்த கிளினிக்ல வந்து நிக்குது, வந்துட்டு அழுகுது, ஏன் என்ன மென்டல் ஆக்கினது? இதுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு குறைஞ்சது அரை மணி நேரம் போகணும். டிவியை பார்க்கறது கொண்டே இருக்கிறது, அடுத்தது படிக்கிற நேரம். எல்லாத்தையும் உடனே நாங்கள் திருத்தேரா. இந்த எல்லா குடியும் குடி குடிக்கிறவன் இருக்கால, சிகரெட், ஸ்மோக்கிங், பிளஸ் கஞ்சா, எல்லாத்தையும் ஒரு நல்ல பாட்டு இல்லாதானே. இங்க நிறைய பேருக்கு பிளேண்டிய விட இல்லாம இருக்குது. அப்ப ஒன்று ஒன்றா தான் விடலாம். அப்ப அந்த மூன்று காரணியும் ஐடென்டிஃபை பண்ணி நாங்கள் ஒரு மூன்று குணம் போட்டு டேட் பிளஸ் இந்த மூன்று காரணியும் இன்றைக்கு நீ ஒரு மணித்தியாலம் இருந்து படிச்சா ஒரு ஸ்டார் கிடைக்கும். அது இப்ப இந்த ஸ்டாரான விற்குது, இந்த ஒட்டு அந்த ஸ்டாரை ஒட்டுறது. ஒரு மணி நேரம் படிக்காட்டி சைவர். ரெண்டாவது குணமும் அதே மாதிரி டிவி பார்க்கறது, அரை மணித்தியானதுக்கு உள்ள டிவி பார்த்தா ஸ்டார், இல்லாட்டி ஜீரோ. மூன்றாவது அந்த என்ன உடைச்சு சாமான எறிஞ்சு அடிச்சு கோவிச்சு அம்மாவோட எல்லாம் சண்டை பிடிச்ச அன்றைக்கு ஸ்டார் இல்லை, அது இல்லாட்டி ஸ்டார். ஆறு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மூன்றாவது நாலாவது கிளினிக்கு பிறகு அந்த ஒரு மணித்தியாவது கொஞ்சம் சப் ஒரு மணித்தியாவது சமாளிச்சுட்டான். அவன் என்ன என்ன செய்வான்னா இப்படி இருந்து இருந்து போட்டு கேட்பான், அம்மம்மா இந்த சிவதாஸ் டாக்டர் நேரம் வந்துட்டோ வேற இல்லையோ என்ன, இல்ல பத்து நிமிஷம் எனக்கு நல்லா திருப்பி திருப்பி சொல்லுவாங்க மாட்டான், பத்து நிமிஷம் வந்துட்டுதா, ஓ சரியா முடிஞ்சதோ ஓடிடுவான் சரிதானே. ரெண்டாலும் ஒரு மணி நேரம் இருக்க தொடங்கிட்டார். இப்ப ஒன்றரை மணி நேரம் சிம்பிளா இருக்கிறான். டிவி பார்க்கறது அரை மணி நேரத்துக்குள்ளதான், கோவிக்கிறது ஃபுல்லா குறைஞ்சது நான் போய் சொல்ல மாட்டேன், ஆனா முந்திலும் பார்க்க குறை. இது முன்னேற்றமும் முன்னேற்றம் இல்லையோ முன்னேற்றம், ஒரு மருந்தும் இல்லை.
பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸே நான் பயன்படுத்த இல்லை, வடிவா செய்யலாம். என்ன பொறுத்தவரை எப்படி ஸ்கூல் இருக்கணும்டா, எல்லாருக்கும் ஒரு ஸ்டார் சார்ட் இருக்கணும். ஸ்கூல்ல டீச்சரும் பார்க்கணும், பிரின்சிபல் அதால வேலையை பார்த்துட்டு போகலாம். சிம்பிள், முடிஞ்சது. அது நானும் ஆனந்தராஜா பிரின்சிபலாக இருக்க சென்ட் ஜோன்ஸ்ல படித்தவர். அப்போ அதில் அருமை எனக்கு தெரியும். அப்போ பிரின்சிபல் எங்களோட வகுப்புல ஒரு நாள் ஒருத்தன் இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸை களவெடுத்துட்டான். அந்த காலத்துல இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸ் வாரது ரேர், இப்பத்த மாதிரி எல்லாம் கிடைக்காது தெரிஞ்சானே. இப்ப எல்லா இடமும் குப்பையா இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸ் ஆகு. முந்தி அந்த காந்தத்தோட தொடங்கும் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பாக்ஸ் ரேரு ரேர். வெளிநாட்டுல இருந்து யாராவது கொண்டு வரணும். அப்படி ஒருத்தன் கொண்டு வந்தான், ஒருத்தன் களவெடுத்துட்டான். வகுப்புல நடந்தா வளர்ந்தான். முப்பத்தி மூணு ஸ்டூடெண்ட்ஸ். பிரின்சிபல் வந்தார், சொன்னார், ஒரு கிழமை டைம் தாரன் உங்களுக்கு இந்த இந்த சின்ன பொம்பளை பிள்ளைகள் பெருசா எக்ஸ்டர்னலைஸ் சிம்டம்ஸ் இருக்காது, வெளியில காட்டாயிரம் எக்ஸ்டர்னலைஸ் பண்ணாயிரம், பொம்பளை பிள்ளை இன்டர்னலைஸ் பண்ணிவிடும். அப்ப அந்த காலம் ஒன்றும் தெரியாம வந்து கட்டிலம பருவத்துக்கு வந்தோடனே இந்த அட்டென்ஷன் டெபிசிட் மார்க்டா போனோட படாருன்னு செய்யும். இதுக்கும் அதே தான் பிரச்சனை. இங்க தனியா ஃபோக்கஸை மட்டும்தான் கொண்டு வரணும், ஃபோக்கஸ் மட்டும்தான். இங்க ஹைப்பர் ஆக்டிவிட்டி இல்லை, ஃபோக்கஸிங் டெக்னிக்கை சொல்லி கொடுக்கணும். இப்போ கனவுள்ளையில பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஃபோக்கஸிங் இல்லை. அதுக்கு ஒன் ஆஃப் the reason எங்களுக்கு கவனக்கலைப்பான் கூடிட்டு, டிஸ்ட்ராக்ஷன் கூடிட்டது. என்ன தெரிந்தாலும் டிஸ்ட்ராக்ஷன் தானே. நான் படிக்கிற காலத்துல எனக்கு நல்ல ஞாபகம், யாழ்ப்பாணத்துல கரண்ட் இல்லை. மண்ணெண்ணெய் அப்ப கேம்பஸ்ல படிக்க மண்ணெண்ணையும் நாலாயிரம் ரூபா ஒரு போத்தல். அப்ப உலகம் கொடுத்த கஷ்டம் தானே. உலகம் கொடுத்துனா மண்ணெய் இந்த காசை மாப்பிள்ளை காசை வச்சு கொடுத்தலாம் தான். ஆனா அதுக்கு வேற அங்கால இந்த லவ் லெட்டர் கார்டுகள் எல்லாம் கொடுக்க, லவ் கார்டு எல்லாம் கொடுக்கறதுல காசு போயிடும். அப்ப மண்ணெண்ணே செலவழிக்க இயலாது, மண்ணெய்க்கு காசு இல்லை. என்ன செய்யறதுன்னா ஆறரைக்கு முதல் சாப்பிட்டுறது பின்னேரம் ஆறரை ஆறே முக்கால் மேக்சிமம். அது அது காலநிலையை பொறுத்து. டிசம்பர் ரெண்டா கொஞ்சம் வெளியா சாப்பிட்டுட்டு ஒரு ஈச்சாரை கொண்டு வந்து வெளியில வைப்பேன் வீட்டுல. ஈச்சாரில் படுத்து தொடங்கினாண்டா நைட் இல்லை தொடங்குவன். காலையிலேருந்து இன்றைக்கு காலையில் எட்டு மணிக்கு என்ன படித்தது, அப்போ காலையில் அப்பாயின்மெண்ட் டாக்டர் கணேசமூர்த்தி மேடம் வந்து படிப்பிச்சோம், இது படிப்பிச்சோம், அப்படியே யோசிச்சு கொண்டு இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட ஏழு மணிலேருந்து ஒரு பத்து பத்தரை வரையும் யோசிச்சு கொண்டே இருக்கிறது. திருப்பி திருப்பி யோசிச்சு கொண்டே என்னென்ன சொல்றது என்னென்ன ஒரு க கொஞ்சம் விஷயம் சொல்லிப்படாது, ஞாபகம் வராது வராதானே. அந்த நேரத்தில் நான் காதலியோட குதிரையில போய் கொண்டு இருப்பேன் இங்கே ஊர்ல. அப்ப அது வராது.